மீனாட்சி பொண்ணுங்க டுடே எபிசோடில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு கோர்ட் சீன் தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன பூஜா பார்த்துக்கிட்டு இருக்க, ஜட்ஜி கேட்குறாருல சொல்லு அப்படின்றாங்க. ஆமாம் சார், நான் வந்துட்டு ரோஹித்தை சும்மா ப்ராங்க் வீடியோ தான் எடுக்க சொன்னேன், நான் அவனை கொல்லலை சார், இந்த வந்து நிற்கிறான் பாருங்க, நான் கொல்லலை சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதே சொல்ல இந்த பக்கம் வெற்றி சக்தி என்ன நடக்குன்னே தெரியாமல் ஒரு மாதிரி முழிச்சிட்டே இருக்காங்க. சார் ஆமாம் சார், ஏதோ தெரியாமல் ப்ராங்க் வீடியோ எடுத்துட்டோம், விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஜட்ஜு வந்துட்டு சரி ரோஹித் உயிரோட வந்த காரணத்தினால இந்த கேஸை நான் தள்ளுபடி பண்ணுறேன், இங்கே பாருப்பா நீலாம் படித்த பையன் தானே, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத, இனிமேல் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு அப்படின்னா சிவியர் நடவடிக்கை எடுக்கப்படும், ஏதோ இந்த டைம் போனால் போதுன்னு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப இந்த சைடு சங்கிலியும் புஷ்பாவும் பூஜா கிட்ட வர்றாங்க. ஏய் என்ன பூஜா இது, ரோஹித் உயிரோட வந்திருக்கா, நாங்கள் தான் சொன்னோம்ல, நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட. ஆனால் இவன் எதுக்கு உனக்கு சாதகமாக வந்து சாட்சி சொன்னான் தான் எனக்கு தெரியலையே. சரி சரி என்னன்னு கேளு, அப்புறமேட்டி பார்ப்போம். அந்த சக்தியும் வெற்றி வேற இருக்காங்க, நம்ம அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிலியும் பூஜாவும் கிளம்பிடுறாங்க. ரோஹித் கிட்ட சக்தி வெற்றி வர்றாங்க. ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க, அவள் கொஞ்ச நாளாவது ஜெயிலில் இருந்திருந்தா தான் அவளோட கொழுப்பு குறைஞ்சிருக்கும், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ப்ரோ இருக்கட்டும் ப்ரோ, என்னதான் இருந்தாலும் நான் ஒரு நாள் உயிரோட இருக்கேன்னு தெரியத்தான் போகுது, அப்போ அவள் வெளியில் வந்துருவாள்ல, ஆனால் நான் இப்போ அவளுக்கு கொடுக்க போகிற தண்டனை ரொம்ப பயங்கரமாக இருக்கும் ப்ரோ, அதனால தான் நான் அவளை வெளியில் எடுத்தேன், என்னை கொல்ல பாப்பாலாம், அவள் ஜெயிலுக்குள்ளே போய் நிம்மதியாக இருப்பாளா, அது மட்டும் நடக்கவே நடக்காது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வெற்றி சொல்கிறாரு, சரி ப்ரோ இருக்கட்டும், நீங்கள் எதுக்காக அவளுக்கு சாதகமாக பேசுனீங்கன்னு அவள் மூளையை போட்டு குழப்பிட்டு இருப்பா, நீங்கள் எதுவுமே ஓப்பனாக சொல்லிக்காதீங்க, கேஷுவலாக பேசிகிட்டு வாங்க, அப்புறமேட்டி அவள் என்ன பாடுபடுறான்னு மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பூஜா கிட்ட போய் ரோஹித் பேசுகிறாரு. பூஜா என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, அதான் ஜட்ஜே உன்னை குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, வா வீட்டுக்கு ஜாலியாக போகலாம் அப்படின்னு சொல்ல, ஆ சரி ரோஹித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பூஜா திரு திருன்னு முழிச்சிட்டு வெற்றியும் சக்தியும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டில் வந்துட்டு ரங்கநாயகி ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க, மற்றவங்க எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. நல்ல வேளை ரோஹித் நீங்கள் ஒரு வழியாக உசுரோட வந்துட்டீங்க, இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, ஆமாம் ஆமாம் அப்படின்னுட்டு இருக்காங்க. பூஜாவை பார்த்துட்டு நம்ம சக்தி நக்கலா, பாவ ரோஹித் ப்ரோ நீங்கள் இல்லாமல் பூஜா ரொம்ப துடி துடிச்சு போயிட்டா, அப்படி தானே பூஜா அப்படின்னு சொல்ல, ஆ ஆமாம் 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 அப்படின்றாங்க. இது எதுவுமே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு அவ மேலே கேஸ் கொடுத்துருக்கீங்க, அப்புறம் அவள் பதட்டப்படாமல் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்ல, ஐயோ பூஜா என்னை மன்னிச்சிரு பூஜா, தப்பு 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 அப்படின்னு சக்தி கன்னத்திலே போட்டுக்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு பூஜா, ரோஹித் ப்ரோ இல்லை அப்படின்ற ஒரு பதட்டத்தில் நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. ரோஹித் சொல்கிறாரு, அட சிஸ்டர் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த வீடியோ பார்த்தா யாருனாலும் அப்படி தப்பாக தானே நினைப்பாங்க, அதனால தான் நீங்களே என் மேலே உள்ள பாசத்தில் அப்படி பண்ணிட்டீங்க, அதெல்லாம் ஒன்றும் பூஜா தப்பாக நினச்சிக்க மாட்டா, சரிதானே பூஜா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நான் எதுவும் நினச்சிக்கல சக்தி, இருக்கட்டும் விடு, நான் தான் சாரி கேட்கணும், அப்படி பார்த்தா நான் தானே எல்லாத்தையும் சொல்லியிருக்கணும், மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படின்னு ஒரு மாதிரி தடுமாறிட்டு இருக்க, என்னத்த மறந்தியோ, சரி விடுங்க ரோஹித், நீங்கள் வந்ததில் சந்தோஷம்தான், பாவம் பூஜா நீங்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டா, சரி எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி அவங்க கிளம்பிடுறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் பூஜாவை பார்த்துட்டு சக்தி நக்கலாக சிரிக்க, ரோஹித் வந்து பூஜா வா பூஜா அப்படின்னு சொல்லிட்டு மாடி கூப்பிட்டு போகிறாங்க. போடி போ, உனக்கு இனிமே தான் வேட்டையே இருக்குது அப்படின்ற மாதிரி சக்தி நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க.
அடுத்த நைட்டு பூஜா வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ரோஹித் வந்துட்டு உள்ளே வர்றாரு. உள்ளே வந்து கோவத்தில் டோர்லாம் லாக் பண்ணிவிட்டு, என்ன நீ மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டு கொலை பண்ண ட்ரை பண்ணிவிட்டு நீ மட்டும் இங்கே நிம்மதியாக தூங்குறியா? முடியவே முடியாது பூஜா, ஒன்று இங்கேருந்து மேலே அமுச்சு விட்டா தான் எனக்கு நிம்மதி அப்படின்ற மாதிரி பூஜாவை பார்த்து முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அங்கே இருந்த தலவாணி எடுத்து அமுக்கி கொலை பண்ண பார்க்க போகும்போது, இல்லையே இவளை இப்படியெல்லாம் கொலை பண்ணக்கூடாது, நம்ம உசுரோடு இருக்கும்போது நமக்கு வழி தெரிகிற மாதிரி நம்மக்கிட்ட சொல்லிட்டு தானே அவள் கொலை பண்ண பார்த்தா, அது மாதிரி தான் நம்மளும் பண்ணணும், என்ன பூஜா உனக்கு அதுதானே சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குது, அது மேலே ஒரு கத்தி இருக்குது, அந்த கத்தி எடுத்துகிட்டு இப்போ பாருடி அப்படின்னு சொல்லிட்டு தலைவாணி எடுத்து பூஜா பூஜா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. பூஜா வந்துட்டு அப்படியே லைட்டாக கண்ணை முழிச்சு பார்த்தா ஐயோ ரோஹித் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துடுறாங்க. ரோஹித் தாண்டி என்னையா நீ கொலை பண்ண பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவை கத்தியால் சதக்கு சதக்கு சதக்குன்னு குத்திடுறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பூஜா வந்துட்டு எந்திக்கிறாங்க. பார்த்தா இதெல்லாம் கனவு. ஒரு மாதிரி பதட்டத்திலே ரூமை விட்டு வெளியில் வந்தால் ரூமுக்கு வெளியில் சக்தி நிற்கிறாங்க. அதை பார்த்து வேற பூஜா பயந்துடுறாங்க. ஏய் நீ என்னடி இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க பூஜா. என்ன பூஜா கனவா? அது ரோஹித் ப்ரோ கொல்ற மாதிரிலாம் வந்துச்சோ? நீ இப்படிலாம் கனவு கண்டு பயப்பட்டு வருவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் பூஜா ரூமுக்கே போகாமல் நான் இங்கேயும் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. ஏய் சி அப்படின்னு சொல்லிட்டு பூஜா திட்ட, ஏய் ரொம்பலாம் ஆடாத, ரோஹித் ப்ரோவை நீ கொலை பண்ண பார்த்ததுக்கு அவர் உன்னை கொலை பண்ணாலும் அதெல்லாம் தப்பே கிடையாது, கொஞ்சம் நஞ்ச ஆட்டமாக ஆடுன இருடி பூஜா, இனிமேல் ஒவ்வொரு நாளும் நீ ரோஹித் ப்ரோ கிட்ட சிக்கிக்கிட்ட என்ன பாடுபட போறேன்னு பாரு, சிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து கிளம்பிட இவ்வ ஊர்த்தி அப்படின்ற மாதிரி பூஜா முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. சைடு இந்த பக்கம் திரும்பினா மறுபடியும் ரோஹித் நிற்கிற மாதிரியே இருக்குது. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு டோரை லாக் பண்ணிட்டு ஒரு மாதிரி பதட்டத்திலே இருக்காங்க. மறுநாள் காலையில் ஹாலில் வந்துட்டு பூஜா உட்காந்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு ரோஹித் வராங்க. வந்ததுமே ஹாய் பூஜா அப்படின்றாங்க. பூஜா வந்துட்டு ஒரு மாதிரி மெர்ஸ்லாயே போய் பார்த்துக்கிட்டு இருக்கா. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், என் கூட வெளியில் வாமே அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஐயோ இவன் வேற நைட்டு நம்மளை கொலை பண்ணுற மாதிரி வேற கனவு வந்துச்சு, இவன் கூட போய் தொலைஞ்சா சமாதி கட்டிடுவானே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு, எங்கே ரோஹித் நான் வரல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க அப்படின்றாங்க. ஏய் நான் உன்னை எங்கே கூப்பிட போகிறேன், வருவையா மாட்டையா அப்படின்றாரு ரோஹித் ஒரு டெரரான குரலில். சரி ரோஹித் இப்போ ஏன் டென்ஷன் ஆகுற, கூல் கூல் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பூஜாவை கூப்பிட்டு கிளம்புறத பார்த்ததுமே மேலே சக்தி வெற்றியும் என்னாச்சு இவன் எதுக்குடி இவளை இப்படி கோவமாக கூப்பிட்டு கிளம்புற அப்படின்னு சொல்ல, அதான் எனக்கு தெரியல அப்படின்றாங்க. சக்தி சரி சரி கொலை தான் பண்ண போகிறான்னு நினைக்கேன், பூஜா போய் தொலையிட்டு அப்படின்றாங்க. ஏ லூசு, கொலை பண்ணால் பூஜாக்கு ஆபத்து கிடையாது, நம்ம ரோஹித் ப்ரோக்கு தான் ஆபத்து, அப்போ ஃப்ரெண்டு ஜெயிலுக்கு போனால் உனக்கு பரவாயில்லையா அப்படின்னு கேட்க, ஐயோ அது நடக்கக்கூடாது வாடி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் காரில் கம்பல் பண்ணி பூஜா உட்கார வச்சு கூப்பிட்டு போயிடுறாரு. பின்னாடியே சக்தியும் வெற்றியும் ஃபாலோ பண்ணிட்டே போகிறாங்க. போகிற வழியெல்லாம் பூஜா கேட்டே இருக்காங்க, ரோஹித் எங்கே போகிறோம் சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்க, ஏன் சொன்னாதான் வருவியா, சும்மா வா உனக்கு ஒரு சஸ்பென்ஸ் அப்படின்னாங்க. சஸ்பென்ஸா அப்படின்னு சொல்லிட்டு பூஜா ஒரு மாதிரி பதட்டத்திலே வர பயங்கர ஃபாஸ்ட்டாக கார் போய்கிட்டு இருக்கு. போயிட்டு ஒரு மரத்தடியில் போய் நிற்குது. இறங்கு பூஜா இறங்கு அப்படின்றாங்க. இங்கே எதுக்கு ரோஹித் கொண்டு வந்து அப்படின்னு சொல்ல, இறங்கு அப்படின்றாரு. பூஜாவும் பயத்தில் இறங்க, உனக்கு ஒரு சஸ்பென்ஸ்ன்னு சொன்னேன்ல அது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு துப்பாக்கியை தூக்கி காமிச்சிடுறாரு. பூஜா வந்துட்டு என்னை மன்னிச்சிடு ரோஹித், உன்னை நான் கொலை பண்ண பார்த்தது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு, நான் எதோ தெரியாம பட்ட, விட்டுரு விட்டுரு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பூஜா எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ரோஹித் வந்துட்டு உன்னை விட மாட்டேன்டி, என்னையா நீ கொலை பண்ண பார்த்தா இரு, நீ என் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு நான் நரகத்தை காட்டுறேன். நான் அவ்வளோ தூரம் கெஞ்சியும் என்னை மலையிலேருந்து நீ கீழே தள்ளி விட பார்த்தல, உனக்கு இருக்குடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து பூஜாவை நச்சு நச்சுன்னு சுட்டுறாங்க. பார்த்தா அதுவும் கனவு. கார்லேருந்து ஐயா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பூஜா பதட்டத்தில் எந்திக்க, என்னாச்சு பூஜா என்னாச்சு, நல்லா தானே இருந்த அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஹித், சும்மா ஒரு கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு பூஜா வந்துட்டு பயத்திலே காரில் போய்கிட்டு இருக்காங்க. போகும்போதெல்லாம் ரோஹித்தை பார்த்துட்டு மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டாங்கல்ல, அப்போ ரோஹித் கூட கெஞ்சிருப்பாரு, மறுபடியும் காலால் மிதித்து கீழே தள்ளி விடுவாங்களா, அதை நினச்சி பார்த்துட்டே போய்கிட்டு இருக்கேன். ரோஹித் சொல்லு ரோஹித், இப்போ நம்ம எங்கே தான் போக போகிறோம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் இறங்கு அப்படின்றாங்க. பூஜாவும் இறங்கி நிற்கிறாங்க. இந்த இடத்துக்கு இப்போ எது கூப்பிட்டு வந்த அப்படின்னு சொல்ல, சஸ்பென்ஷன் சொன்னோம்ல அங்கே பாரு அப்படின்றாங்க. பார்த்தா அங்கே ஒரு ஸ்கூல் பொண்ணு கையில் வந்துட்டு பொக்கையோடு நின்றுட்டு இருக்கா. அதில் போயிட்டு ஒரே ஒரு ரோசாப்பூ எடுத்துகிட்டு அந்த பொண்ணுக்கு சேஞ்ச் கொடுத்துட்டு பூஜா கிட்ட வந்துட்டு, பூஜா இந்தா I love you அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஸ் பூ கொடுக்குறாங்க. அதை பார்த்ததும் சக்தி வெற்றி ஐயய்ய இவ்வளோதானா, இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா அப்படின்ற மாதிரி, ஸோ போச்சுப்பா போச்சு அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க சைடில். இந்த சைடு பூஜா சொல்கிறாங்க, இதுக்கா இதை வீட்டிலே கொடுத்துருக்கலாம்ல, எதுக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்த அப்படின்றாங்க. உனக்கு தான் த்ரில்லிங்னா ரொம்ப பிடிக்கும்ல, அது நான் பண்ணுறது உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் இங்கே கொண்டு வந்து பண்ணேன், என்ன பூஜா ஓகே தானே அப்படின்றாங்க. ஆ சரி ஓகே ஓகே வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்ல, என்ன அதுங்களே வீட்டுக்கு, நான் I love you சொன்னேன், நீ பதிலுக்கு எனக்கு எதுவுமே சொல்லவே இல்லையே, சொல்லு பூஜா அப்படின்றாங்க. ஆ I love you too Rohit அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் காருக்குள்ளே உட்காந்துக்கிறாங்க. ஆ என்னை பற்றி இனிமேலாவது உனக்கு தெரிஞ்சிருமே, இங்கே பாரு உன்னை விடவே மாட்டேன்டி, இனிமே தான் என்னோட ஆட்டமே இருக்குது, வெற்றி ப்ரோ நீங்களும் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக முறைச்சிட்டு இருக்கா. அதோட இந்த எபிசோட் முடிஞ்சிருது.